சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. யாரெல்லாம் கேஸ் சிலிண்டர் வச்சுருக்கீங்களோ, கேஸ் சிலிண்டர் வாங்க போகிறீங்களோ அவங்க அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ வந்து கேஸ் ஏஜென்சிகள் வந்து வெளியிட்டிருக்காங்க, மத்திய அரசுன்னு கூட சொல்லலாம். இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் சிலிண்டரை நம்ம எப்படி இலவசமாக பெறணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்திற்கான கேஸ் சிலிண்டரோட விலை அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாதத்தின் ஒவ்வொரு மாதத்தோட தொடக்கத்திலேயே நம்மளுக்கு இந்த சிலிண்டரின் விலை வந்து கச்சா எண்ணெயை பேஸ் பண்ணி கேஸ் ஏஜென்சி எண்ணெய் நிறுவனங்கள் வந்துட்டு விலையை வந்து நிர்ணயம் செய்வாங்க. அதே போலவே இந்த மாதத்திற்கான சிலிண்டரோட விலை வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரான பதினான்கு கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் போன மாதம் வந்து எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுக்கு விற்பனை செஞ்சாங்கன்னா அதே விலையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தொம்போது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த சிலிண்டரோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசுகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபா ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால் ஹோட்டலில் நம்மளுக்கு சாப்பாடோட விலை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ எப்படி வந்து நம்ம சிலிண்டரை நம்ம இலவசமாக பெறுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அப்படின்றது. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக தான் நமக்கு இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் யார் இருந்தாலும் சரி அனைவருக்குமே இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். நீங்கள் S C, S T, M B C, B C so இந்த கேட்டகிரியில் வரீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ பழங்குடி இனத்தவர் ஸோ இவங்க எல்லாருமே இதற்கு எலிஜிபிள் அப்படின்னு தான் சொல்லலாம். நடுத்தர மக்கள் அனைவருமே இதற்கு எலிஜிபிள். ஆண்களுக்கு கிடையாது. இந்த திட்டத்தின் மூலமாக பெண்கள் மட்டும்தான் வந்து பயன்பெற முடியும். உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் இந்த இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றத பெற்றுக்க முடியும். இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கொடுத்துருவாங்க. மாதத்திற்கு ஒரு கேஸ் சிலிண்டர் வீதம் பன்னிரெண்டு மாதத்துக்கு பன்னிரெண்டு கேஸ் சிலிண்டர்கள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் மானியமாக முந்நூற்றி எண்பது ரூபா அப்படின்றது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்க்கு ஒவ்வொரு டைம் நீங்கள் சிலிண்டர் வந்து பெறும் போதும் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ மக்களுக்கான ஒரு சூப்பரான ஜாக்பாட் திட்டம் கூட இதை சொல்லலாம். ஸோ உங்களால் சிலிண்டர் வாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ இருக்க விலையை பார்த்தா யாருமே வாங்க மாட்டாங்க, அந்த லெவலில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பாதி விலையில் மானியத்தோட இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். இந்த திட்டத்தில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலிண்டர் கேஸ் ரெண்டுமே வந்து இலவசமாக கொடுத்துருவாங்க. மாதம் மாதம் வந்து நீங்கள் சிலிண்டர் வாங்குறீங்க அப்படின்னா புக் பண்ணி உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா அப்படின்றது மானியம் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த திட்டத்தோட பயன் கூட சொல்லலாம். நம்ம எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம், ஆஃப்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். ஆஃப்லைன் மூலமானா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சி உங்களுக்கு எது ஓகேன்னு தோணுதோ அங்கே போயிட்டு தேவையான ஆவணங்களாக ஆதார் கார்டு, அட்ரஸ் ப்ரூஃபு, உங்களோட photo, register mobile number, bank passbook number xerox, so இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இந்த திட்டத்தை கேட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வந்து இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமானா நம்ம தமிழகத்தில் ஹெச்பி, பாரத் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் அந்த ஃபோட்டோவை வந்து சூஸ் பண்ணி ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இ சேவை மையத்துலேயும் பண்ணிக்கலாம், நீங்களும் ஓனாகவும் வந்துட்டு இதை நீங்கள் பண்ணிக்கலாம். இதோட வெப்சைட் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா அப்ளை பண்ணுறதுக்கு W W W dot double slash P M U Y dot G O V dot I N. So இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.